இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை புரோசோன் மால் சார்பாக மாரத்தான் போட்டி வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள இதில் சினிமா பிரபலங்கள் உட்பட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக புரோசோன் நிர்வாகத்தினர் தகவல். கோவை சத்தி சாலையில் உள்ள சரவணம்பட்டி அருகே புரோசோன் மால் சார்பாக கோ கிரீன் மாரத்தான் தொடர் ஓட்ட நிகழ்வு வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. பொதுமக்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெறவுள்ள இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு மற்றும் டி ஷர்ட் அறிமுக விழா புரோசோன் மாலில் நடைபெற்றது. இதில் புரோசோன் மால் நிர்வாக அதிகாரிகள் விஜய் பாட்டியா, பாபு, பிரிங்ஸ்டநாதன், முசம்மல், சுபத்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு மாரத்தான் டி ஷர்ட்டை அறிமுகம் செய்து வைத்து பேசினர். ஜூலை முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள போட்டியை கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைப்பதாக கூறிய அவர், மாரத்தான் போட்டியில் பல்வேறு திரை பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள் என்று ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த மாரத்தான் போட்டியில் குழந்தைகள், ஆண், பெண்கள் என்று பிரிவுகளாக நடைபெற உள்ளதாகவும், போட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டணம் இல்லாமல் போட்டியில் பங்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாரத்தான் போட்டியில் பங்கு பெறும் அனைவருக்கும் டி ஷர்ட், மெடல், சான்றிதழ் மற்றும் காலை உணவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு பிரிவு வாரியாக இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
Feel immense pleasure to announce that we are conducting Go Green Marathon on thirtieth of June, Sunday, in the morning at six o'clock. Uh, Run for Nature, Run with Nature is the theme of this uh, event. So uh, we welcome all the participants to come and participate in this fun, exciting and eco-friendly Go Green Marathon at Prozone Mall. Uh, we have uh, designed this uh, running marathon for everyone, including kids, adults. Uh, for kids, we have uh, designed one kilometer run, and for adults, we have designed five kilometers and ten kilometers run uh, through the Saravanampatti uh, route. So please uh, be here at Prozone Mall on Sunday, thirtieth of June in the morning, and uh, let's uh, you know promote the green environment. Uh, we have to save the earth. Go Green uh, Marathon uh, is what we are looking forward to. Thank you so much.
Prozone mall and Prozone palms சார்பாக இந்த வருடம் Prozone Go Green Marathon thirtieth June Sunday காலையில் ஆறு மணிக்கு கண்டக்ட் பண்ணுறோம். இயற்கை பாதுகாப்புக்காகவும் மரம் வளர்ப்பை குறித்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் வண்ணமாகவும் இந்த மேரத்தானை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த மேரத்தானில் ஐயாயிரம் பேத்துக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இதில் குழந்தைங்க, பெரியவங்க, மேரத்தான் ரன்னர்ஸ், அப்புறம் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது ரொம்ப இப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கையை பற்றின மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இது பண்ணுறோம். ஸோ எல்லாரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஜூன் முப்பதாம் தேதி நடக்கிற அந்த மேரத்தானில் கோயம்புத்தூர் மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். நன்றி. இது புரோசோன் மால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி சரவணம்பட்டி, சின்னவேடம்பட்டி, இந்த ராமகிருஷ்ணா மில் வழியாக வந்து மால்லே நம்ம முடிக்கிறோம் இது.